இங்கே ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா டிஷ் மேக் பண்ணிட்டு இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா அவ நோஸ்லேருந்து பிளட் வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா அவ செய்கிற டிஷ் மேலே பார்த்தீங்கன்னா ட்ராப் ட்ராப்பாக விழுந்துருது. எதனால பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து நோஸ்லேருந்து பிளட் வருதுன்னா, இந்த ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா நியூஸ் ரிப்போர்ட்டர் ஒருத்தன் வந்திருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா இவன் செஞ்சு கொடுத்த எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கான் இது எப்படி இருக்குன்னு. ஆனால் வந்து அந்த டிஷ் எல்லாம் நல்லாவே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா அவன் மேகசின்ல போட்டிருக்கான், இந்த மாதிரி இந்த ஹோட்டலில் நல்லா இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்கான். அதுக்கப்புறம் இந்த நியூஸ் ரிப்போர்ட்டர் அந்த பொண்ணுகிட்ட சொல்றான், சரி நான் ஏன் தான் இங்கெல்லாம் வந்தனோ, எனக்கு வரணும்னு நீங்க தலையெழுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அதனால அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டா. அதுல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி இந்த ஹோட்டலுக்கு வந்து டேஸ்ட் பார்க்கலான்னு வந்திருக்கான். அந்த பொண்ணுங்க இப்போ ஒன்றும் புரியல, நம்ம பிளட் வேற இதுல இருக்கு, என்ன பண்றது யோசிக்கிறதுக்குள்ள அந்த சர்வெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஷ்ஷை எடுத்துன்னு போய் அவன்கிட்ட குத்துறான். அந்த நியூஸ் ரிப்போர்ட்டருக்கும் இந்த தடவை ரொம்ப பிடிச்சிருது அந்த டிஷ்ஷை. அந்த சர்வெண்ட் வந்து சொல்றான், செஃப் இந்த டிஷ் நல்லா இருக்கா, அவருக்கு இதே மாதிரி நிறைய டிஷ் வேணுமா. நெக்ஸ்ட் டிஷ்ஷை பார்த்தீங்கன்னா அவ கையை வெட்டி அந்த ரத்தத்தை போட்டு அப்படியே ட்ராப் ட்ராப்பா போட்டு தரான். அப்புறம் எடுத்துட்டு போய் கொடுத்தோன்னே அந்த நியூஸ் ரிப்போர்ட்டும் நல்லா டேஸ்டா சாப்பிட்றான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நிறைய டிஷ் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கையை வெட்டி அதை அந்த டிஷ்ஷா போட்டு அந்த நியூஸ் ரிப்போர்ட்டர் கிட்ட கொடுக்குறான். ஆனா அதையும் அவன் டேஸ்டா சாப்பிட்றான். அதுக்கப்புறம் அவன் நிறுத்தல, கண்ணு காலு எல்லாத்தையும் வெட்டி அவனுக்கு டிஷ்ஷா போட்டுறாங்க. இப்போ அந்த கிச்சனை காட்டினா ஒருத்தர் கூட உயிரோட இல்லை, எல்லாருமே பொணமா இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நியூஸ் ரிப்போர்ட்டர் பேச ஆரம்பிக்கிறான். ஹே, உங்க ஹோட்டல்ல இந்த வாட்டி டிஷ் எல்லாம் தரமா இருக்கு, டேஸ்டா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து இன்னும் திருப்தியா இல்லை, எனக்கு ஒரு டெசர்ட் வேணும், தர முடியுமா? அந்த பொண்ணு கொஞ்சம் கூட யோசிக்காம கத்தியத்தை அவ இதயத்தை அவனுக்கு கொடுக்குறான். அதுக்கு அவன் thanks அப்படின்றான். கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டலே ஃபேமஸ் ஆயிடுது. எல்லாருமே அங்கதான் வராங்க. அந்த பொண்ணை காட்டினா அந்த பொண்ணு பல்லு குத்துற குச்சி ஸ்டாண்டா இருக்கா.